ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ரேவதி இருந்துக்கிட்டு இந்த இலக்கியாவாலையும் நம்ம கௌதமாலையும் எப்படி இதை தாங்கிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எதையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பொறுமையாக இருக்காங்க. கௌ ஜானகிக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது, ஆனாலும் சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் உயிருக்கு ஏதாச்சும் பெரிய ஆபத்தாக முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்றதுக்காக இவங்க இருந்துக்கிட்டு அடுத்ததாக ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளானில் யார் வந்து இவங்களை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம கௌதம் இலக்கியா தான். இப்போ அவங்க தோழி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உடம்பு சரியாகணும், அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க இருந்துக்கிட்டு இப்போ எப்படியாச்சும் நம்ம பரிகாரம் அது இதுன்னு செஞ்சு இவங்களை வந்து காப்பாற்றணும். ஏன்னா ஜானகி வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கா. என் பையனை வளர்த்து ஆளாக்குனதுலேருந்து எனக்கு நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ண வரைக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா. அவளுக்கு இந்த சின்ன உதவி கூட பண்ணலைன்னா நான் வந்து மனுஷியே இல்லை, நான் மன அந்த பழசை மறந்தவளாக ஆகிடுவேன். அதனால் எப்படியாச்சும் என் ஃப்ரெண்டை வந்து உயிர் பழைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காலையிலே கிளம்பிடுறாங்க. போய் காலையில் விரதம் இருந்து என்னென்ன பரிகாரம் இருக்கோ எல்லா பரிகாரத்தையும் செய்கிறாங்க. அதில் இருக்க எல்லா பரிகாரமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான பரிகாரம். அந்த எல்லா பரிகாரத்தையும் செஞ்சு எப்படியாச்சும் நம்ம இலக்கியாவை வந்து சி ஜானகியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார விரதம் இருந்து மனசார ஒரு வேலையை செய்கிறாங்க. அது மூலிமா இவங்களுக்கு பயங்கரமான அடியெல்லாம் படுது. ஆனாலும் இவங்க வந்து கொஞ்சம் கூட அந்த இதை பற்றி யோசிக்க முடியாது. ஏன்னா எப்படியாச்சும் என் ஃப்ரெண்டை காப்பாற்றணுன்ற எண்ணம் தான் அவங்க மனசுக்குள்ளே வைராகியமாக இருக்கே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஆனாலும் அவங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்கிறப்ப நிறைய தடங்கங்கள், நிறைய பிரச்சனை எல்லாமே வருது. ஆனாலும் இவங்க அதை எதையும் காது கொடுத்து கேட்காம, எதையும் கண்ணெடுத்து பார்க்காம அவங்க பாட்டுக்கு அடுத்து அடுத்து கடந்து போயிட்டே இருக்காங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டுக்காக நான் செய்கிற உத விரதம், இதை வந்து பரிகாரத்தை கண்டிப்பாக நான் வந்து நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு இதை செய்யாமல் விட்டேன்னா என் ஃப்ரெண்டுக்கு நான் செய்கிற பெரிய துரோகம் ஆகிடும். அதனால் கடவுளே நீங்கள் தான் காப்பாற்றணும், எப்படியாச்சும் என் ஃப்ரெண்டை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த பிரதட்சணம், அதுக்கப்புறம் தீச்சட்டி எடுக்கிறது, உப்பு மிரிக்கிறது அன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை இது பரிகாரம் இருக்கோ எல்லாத்தையும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மண் சோறு சாப்பிட்றாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு அவங்களால முடியல, அதனால் அவங்களும் அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் லெமன் ஜூஸை கொண்டு வந்து கௌதமும் இலக்கியாவும் கோவிலுக்கு வந்தவங்க இங்கேருந்து ரேவதி பண்ண வேலையை பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஆனாலும் அதுக்கு அவங்களுடைய பாசம் தான் காரணம். அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணமே அவங்க பாசம் தான். அதை நம்ம எப்படி குறை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பக்கம் தோணுனாலும் இன்னொரு பக்கம் இது எல்லாமே அவங்களுக்கு பிரம்ம மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரே நிமிஷத்தில் இப்படி ஹார்ட் அட்டாக் வந்து என் பொண்ணு என்னுடைய ஃப்ரெண்டு விழுந்துட்டாலே அவளுக்காக நம்ம இப்படி செய்கிறோம், ஆனால் கடவுள் வந்து கண் திறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பிரம்ம மாதிரி பூச்சி இருக்குது. ஏன்னா அவள் இவ்வளோ இது பண்ணியும் அவளால் இன்னும் எழ முடியலையே, அவள் இன்னும் சுயநினைவு இல்லாத இருக்காளே, அவளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்த கௌதம் இலக்கியாவும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அம்மா, நாங்கள் எப்படியாச்சும் உங்களை காப்பாற்றிடுறோம், பணத்தை பற்றி எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்கள பத்திரமா பார்த்துக்க மட்டும் வச்சுக்கோங்க, அதை விட்டுட்டு உங்கள் மனசையும் உங்கள் உடம்பையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அது மூலியமாக என் அம்மாவை காப்பாற்றுறதுனால எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு தான். இல்லைப்பா உனக்கு அவள் அம்மா அம்மா அம்மாவை மட்டும்தான் உனக்கு தெரியும், ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, என்னுடைய வெல்விஷர், என்னுடைய எல்லா துக்கம் நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே அவள் கூட இருந்திருக்கா, எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா தெரியுமா, அப்படிப்பட்டவளை நான் எப்படி வந்து விட்டு கொடுக்க முடியும்? அதனால் என் ஃப்ரெண்டை வந்து என்னை எந்த சூழ்நிலையிலையும் அசிங்கப்பட விடவோ அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகணுன்னாலும் அதை என்னால் ஏற்றுக்க இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்க எனக்கு அவள் வந்து கிடைச்ச பெரிய கிஃப்ட்டு. அவள் நிறைய விஷயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காப்பா. அதனால் அவளுக்காக இந்த சின்ன இதை பண்ணுறது எனக்கு தப்பாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரிம்மா சரிம்மா நீங்கள் சொல்கிறது நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல, அதுக்காக உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும் இல்லை, அவங்களுக்கும் வயசாகிட்டே போயிருக்குல்ல அப்படின்னதும் சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பூஜா வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வர அந்த இடத்துல தான் கௌதமை மீட் பண்ணுறாங்க. என்ன இங்கே ப நான் எங்கே போகிற இடத்துலையும் நீங்களே இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி, என் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக், அதனால தான் அவங்களை இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கோம் வந்திருக்கோம் அப்படின்னதும் அதுக்கப்புறமா சரிங்க சரி நானும் வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. இல்லைங்க இப்போதைக்கு அவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, வேணா ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு. சரி ரெண்டு நாள் கழித்து நான் கண்டிப்பாக வரேன், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னதும் முன்ன பொண்ணு தெரியாதவங்ககிட்ட எப்படிங்க நம்பர் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் இதோட நம்ம மூணாவது வாட்டி மீட் பண்ணுறோம், ஃபஸ்ட் டைம் வந்து ஏதோ ஃபஸ்ட்டு அப்போ தான் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். ரெண்டாவது டைம் பார்க்குறப்போ ஒரு செல்ஃபி எடுத்துக்கலான்னா அதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ மூணாவது தடவை இப்போ நல்லாவே கொஞ்சம் பரிச்சயம் ஆகிடும், இதுக்கு மேலேயும் ஃபோன் நம்பர் கூட கொடுக்க மாட்டேங்கன்னா எப்படிங்க அப்படின்னு. சரிங்க நம்ம விதி வந்து அடுத்த முறை நம்மளை சேர்த்து வைக்கும் அப்படி பார்க்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அப்போ நான் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் கண்டிப்பாக நான் உங்களை க பார்ப்பேங்க, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலை தவிர்த்து வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களை பார்த்தேன்னா நீங்கள் எனக்கு நம்பர் கொடுக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்ல கடலை போட ஆரம்பிச்சிட்டாடோ அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒத்துக்கிறாரு. ஏன்னா இப்போதைக்கு அவர் அம்மாவை பார்த்துக்கிறது அவருக்கு முக்கியமே தவிர அந்த பூஜை கூட பேசுறதில்லை. அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.